வணக்கம். அதிகாரம் அறுபத்தி நான்கு அமைச்சு, குறள் எண் அறுநூற்றி முப்பத்தி ஏழு. செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். இந்த குறளை என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். செயற்கை அப்படின்னா என்னென்னா, செயற்கைனா நம்ம செயற்கையாக இருக்கிற அந்த மாதிரி அர்த்தம் இல்லை. இங்கே எப்படி எடுத்துக்கணும்னா, செய்யத்தகுவன அறிந்த கடைத்தும், அதாவது அறிந்த இடத்தும் நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதனை அறிந்திருந்தாலும் அதனை எவ்வாறு எப்படி செய்ய வேண்டும் அதுதான் அடுத்து சொல்லியிருக்காங்க. உலகத்து உலகத்தின் இயற்கை அறிந்த செயல், அதாவது உலகத்தினுடைய இயல்பு நடப்பு எவ்வாறு இருக்கிறதோ அதனை அறிந்தே நாம் எந்த விதமான செயல் அறிந்திருந்தாலும் அதனை வந்து செய்ய வேண்டும், அதனை ஒத்தே செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து செய்ய தகுவன நாம் என்ன என அறிந்திருந்தாலும் அது இந்த உலகத்தின் இயல்பை அறிந்தே செய்ய வேண்டும். அதுதான் வந்து நம்ம கிறிஸ்ப அந்த குறள்லேருந்து புரிஞ்சுக்கலாம். அதுதான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒருவர் தான் செய்ய தகுவன அறிந்த போதிலும் இந்த உலகத்தின் இயல்பு அறிந்து அதற்கு ஏற்றவாறு அதனை செய்ய வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.